அல்லேலூயா. இந்த மாதம் வாக்குத்தத்தம் நம்ம பார்க்கணும். கர்த்தர் இந்த மாதம் வாக்குத்தத்தத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தம் என்பது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதி. உலகத்தில் எத்தனையோ பேர் வாக்குறுதி கொடுப்பாங்க, அந்த வாக்குறுதியின்படி செய்ய மாட்டாங்க. சூழ்நிலைகள் மாறிடும், அவங்க கூட செய்ய முடியாத சூழ்நிலைகள் மாறிடும். சில தலைவர்கள் வாக்குறுதி கொடுப்பாங்க, அவங்களுக்கு அதுக்குரிய ஃபண்டு கிடைக்காது. நான் ஜெயிச்சு வந்தேன்னாக்கா நான் அந்த ஊருக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றுறேம்பாங்க. அவங்க ஜெயிச்சு வந்துடுவாங்க. அவங்களுக்கு மேலே அவங்க எதிர்பார்த்த அவங்களுடைய மேலே அந்த யூனிட்டு மேலே உள்ள கூட்டணி ஜெயிச்சிருக்காரு, அதனால அவங்களுக்கு அந்த ஃபண்டு வராது, செய்யாமல் போயிடுவாங்க. அதே மாதிரி உலக மனுஷன் ஒரு நம்பிக்கையோட சொல்லுவான், நான் உனக்கு இந்த உதவியை செய்கிறேன், நீ பயப்படாதம்மா. அவனுக்கு கூட அந்த சூழ்நிலை அமைஞ்சாதான் செய்ய முடியும். அந்த சூழ்நிலை அமைஞ்சா கூட ஏதோ ஒரு சூழ்நிலையில செய்ய முடியாம போயிடும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே சொல்லுவாங்க, ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க, அதனால அவங்களால நிறைவேற்ற முடியாது. ஆனா நம்ம ஆண்டவர் சொன்னதை எத்தனையோ யுக யுகமா, எத்தனையோ ஆண்டுகளாக, எத்தனையோ தலைமுறை தலைமுறைகளாக செய்து கொண்டே வருகிறார். அதான் நம்முடைய ஆண்டவர். அதனால நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவர். அதாவது தாம் மனிதனுக்கு சொன்ன வாக்குறுதிகளை நினைவில் வைத்து எத்தனை ஆண்டு காலமானாலும் நிறைவேற்றுறவர். நிறைவேற்றுறதுன்னா ஒரு சந்ததிக்கு மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறைக்கு நிறைவேற்றிக்கிட்டே வர்றார். எல்லாம் ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. இப்ப நாம பார்க்க போறோம், ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்னு சொன்னா, மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்தினுடைய இரண்டாவது வார்த்தை அது எப்படி இருக்குன்னா, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்ற வார்த்தை.
கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
அல்லேலூயா. ஆண்டவர் இதுல நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். இந்த ஜூன் மாதத்துல நீ தேவனை தேடினால் கண்டடைவாய். அதாவது தேவனை தேடினால் தேவனை காண்பாய், தேவனை அடைவாய். தேவன் உனக்கு சொன்ன, உனக்கு கொடுக்கிறேன்னு சொன்ன எல்லாத்தையுமே நீ அடைந்து கொள்வாய். அல்லேலூயா. சரி, தேவனை தேடுவதனால் நமக்கு கிடைக்கின்ற லாபம் என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். முதலாவது சங்கீதம் 9:10 பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்று எழுதியிருக்கு. அப்போ தேவனை நாம் தேடினால் நம்மளையும் கைவிட மாட்டார், நம்முடைய பிள்ளைகளையும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. நாம் தேவனை தேட வேண்டும், அவ்வளவுதான். ஆண்டவர் கொடுத்திருக்கிற நிபந்தனை ஒன்னே ஒண்ணுதான், நீ என்னை தேடு. தேடுன்னா என்ன அர்த்தம்? தேவனை அனுதினமும் தன்னோடு வைத்துக் கொள்வதற்கு அவர் என்னோடு இருக்கிறாரா, என்னோடு தான் செல்கிறாரா, அவர் என்னோடு வருகிறாரா என்பதை நீ எப்போதுமே செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் தேடுறது. அல்லேலூயா. நீ அவரை இழந்துடக்கூடாது. அப்ப கர்த்தரை தேடுகிறவர்களை ஆண்டவர் என்ன செய்யறதில்லை? கைவிடுவதில்லை. அல்லேலூயா. அந்த மத்தேயு 7:7 பார்த்தோம், தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். மூணாவது நாம் பார்க்கிறோம் சங்கீதம் 34:10, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரே ஒரு நன்மை கூட குறைபடாது. உனக்கு என்ன நன்மை தேவைன்னு நீ தெரிந்திருக்கிறாயோ அதையும் உனக்கு கொடுப்பார். இந்த நன்மை தேவைன்னு உனக்கு தெரியாம இருக்கு பாரு, அதையும் கர்த்தர் சேர்த்து கொடுத்துருவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு தேவையான நன்மைகளையும் கொடுப்பார். உனக்கு தேவையானது ஆனா நீ மறந்திருக்கிற நன்மைகளையும் உனக்கு ஞாபகப்படுத்தி கொடுப்பார். அதுதான் ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீ கர்த்தரை எந்த அளவுக்கு இந்த மாசத்துல தேடுறியோ அந்த அளவுக்கு கர்த்தர் உனக்கு நன்மை செய்ய போற. அல்லேலூயா. படிப்புல நன்மை, உங்களுடைய பட்ட படிப்புல நன்மை, இப்பொழுது பாஸ் பண்ணி அடுத்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறதுல செய்ய வேண்டிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மை, ஒரு வேலை வாய்ப்புக்காக நீங்க தேடிக்கொண்டிருக்கீங்கன்னா அதுல உங்களுக்கு தேவன் செய்ய வேண்டிய நன்மை, அல்லது ஒரு நல்ல சுகபலன் ஆரோக்கியம் வேணுமா, அப்படிப்பட்ட நன்மை, பூமிக்குரிய நன்மை, வானத்துக்குரிய நன்மை. ஒரு நன்மை என்ன செய்யாது? கர்த்தரை தேடினவங்களுக்கு குறைபடாது, குறை இல்லாம கிடைக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. மூன்றாவது சொல்றேன், மூன்றாவது குறிப்பு சங்கீதம் 40:16. அல்லேலூயா. உம்மை தேடுகிற அனைவரும் மகிழ்ந்து உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள்.
அனைவரும் உமக்கு
அல்லேலூயா. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள்,
சந்தோஷப்படுவார்களாக.
சந்தோஷப்படுவார்களாக. இப்ப இங்க என்ன எழுதியிருக்குன்னா, கர்த்தரை தேடும் போது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும், கவலையும் துக்கமும் நீங்கி போகும், கண்ணீரும் வேதனையும் நீங்கி போகும், பாரமும் பிரச்சனைகளும் விலகி போகும். கர்த்தரை நாம் அந்த மாசத்துல தேடணும்னா, நல்லா தேடணும்னா என்ன வரும்?
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
உம்மை தேடுகிற அனைவருக்குள்ளும் அனைவரும் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக.
மகிழ்ச்சியும் சந்தோஷப்படுவார்களாக.
அப்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கர்த்தரை தேடுறவங்களுக்கு இந்த மாசத்துல உண்டாகும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான்காவது சங்கீதம் 69:6 பார்க்கும்போது, சங்கீதம் 69:6
சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணம் அடையாது இருப்பார்களாக.
இஸ்ரவேலின் தேவனே, நாணமடையாதிருப்பார்கள். உம்மை தேடுகிறவர்கள் நாணம் அடையாதிருப்பார்கள். நாணம்னா என்ன? தலைகுனிவு. நமக்கு தலைகுனிவே வராது. அல்லேலூயா. நாம் கர்த்தரை தேடுகிறதுனால என் நிமித்தம் அப்படின்னு சொல்றான். யாரு? தேவனை நம்புகிற ஊழியக்காரங்க. அங்க தாவீது சொல்றார், என் நிமித்தம் ஆண்டவரே உம்மை தேடுகிறவர்கள் நாணம் அடையாதிருப்பார்களாக. நாணம்னா தலைகுனிவு. வெக்கப்பட்டு தலைகுனிகிற சூழ்நிலை வராது கர்த்தரை தேடினா. இந்த உபவாச ஜெபங்கள்ல கர்த்தரை தேடி வருவீர்கள் என்றால் உங்களுக்கு நாணம் இல்லை, உங்களை நாண விட மாட்டார், தலைகுனிய விட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்தாவது நாம் பார்க்கிறோம் சங்கீதம் 69:32 தேவனை தேடுகிறவர்களின் இருதயம் வாழும். தேவனை தேடுகிறவர்களின் இருதயம் என்ன செய்யும்?
வாழும்.
வாழும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் இருதயத்துக்கு ஹார்ட் அட்டாக் வராது, உன் இருதயத்துல அடப்பு வராது, உன் இருதயத்துல சஞ்சலம் வராது, உன் இருதயத்துக்கு व्यசனம் ஏற்படாது, உன் இருதயத்தை யாரும் கலங்கடித்து சாகடிக்க முடியாது. அல்லேலூயா. உன் இருதயம் என்ன செய்யும்? இந்த மாசத்துல நீ கர்த்தரை தேட தேட உன் இருதயம் மகிழ்ந்து களி கூறுவது மட்டுமல்ல, வாழ்க்கை செய்யும், வாழ்ந்திருக்கும். உன் இருதயம் வாழும். அப்ப வாழ்க்கைன்னா என்ன? மகிழ்ச்சி இருந்தாதான் வாழ்க்கை இருக்கும். துக்கம் இருந்தா, சஞ்சலம் இருந்தா வாழ்க்கையே மடிஞ்சு போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் துக்க சந்தோஷமாய் மாறும்னா எது? இருதயத்துல வாழ்க்கை. இருதயம் நின்று போச்சுன்னா என்ன பண்ணுவேன்? மூளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும், இருதயம் நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? அவ்வளோதான். மூளை வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், ஆனால் இருதயம் நின்று போகும். இருதயம் நின்று போனால் மனுஷன் படுத்துருவான். ஆமென், அல்லேலூயா. மூளை வேலை செய்யும், இருதயம் நின்று போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இருதயம் தான் ரத்தத்தை பம்பிங் பண்ணி கிளியர் பண்ணி சுத்திகரித்து சுத்திகரித்து ஒன்றை ஒன்றை பிரித்து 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 மலக்குடலுக்கு அனுப்ப வேண்டியது அங்கே போகும், சிறுநீரகத்துக்கு அனுப்ப வேண்டியது அங்கே போகும், ரத்தத்துக்காக ரத்தமாக மாற்றக்கூடியது அங்கே போகும், சத்தாக மாற்றக்கூடியது விட்டமினாக போகும், இங்கே போகும், அணுக்களை உயிர்ப்பிக்கிறது அங்கே போய் சேரும். எல்லா இடத்துக்கும் பிரிக்கிறது பம்பிங் தான். இந்த இருதயம் தான் இந்த செய்கிறது. மனுஷன் என்னைக்கு குழந்தையா உருவாயிட்டானோ, அதிலிருந்து என்னைக்கு மனுஷனா அவன் பிறந்துட்டானோ, அன்னையிலேருந்து அவன் படுக்கிற சாகிற வரைக்கும் இருதயம் தான் மனுஷனை காப்பாற்றின்னு வரும். அல்லேலூயா. இருதயம் என்ன செய்யும்? வாழும். நம்ம இருதயம் வாழணும்னா என்ன செய்யணும்? நாம் இந்த மாசம் முழுக்க கர்த்தரை தேடுங்க. கர்த்தரை தேடின நாட்கள் எல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே, எத்தனை எத்தனை நன்மைகளும் ஏசப்பா செய்தாரே. இறுதி வரை என் வாழ்வில் ஏசப்பா உமக்குத்தானே. அப்ப ஆண்டவரை நாம தேடும் போது நம்ம இருதயம் என்ன செய்யும்? வாழும். கடைசியா ஆறாவது நான் ஒரு வசனத்தை சொல்றேன். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பார்க்கிறோம்.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன்.
என்னை தேடுகிறவர்கள் என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன்.
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள்,
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
என்னை கண்டடைவார்கள்.
ஏழாவது வசனம் இது. அல்லேலூயா. மத்தேயு 7:7, சங்கீதம் 9:10, சங்கீதம் 34:10, சங்கீதம் 40:16, சங்கீதம் 69:6, சங்கீதம் 69:32, நீதிமொழிகள் 8:17. கடைசி வசனம் என்ன சொல்லுது? அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். அல்லேலூயா. நீங்க ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனை தேட ஆரம்பிக்கணும். சபையில வந்து தேவனை தேடணும். உபவாசித்து தேவனை தேடணும். அல்லேலூயா. வேதத்தை வாசித்து தியானித்து தேவனை தேட வேண்டும். தனித்து உபவாசம் பண்ணி தேவனை தேட வேண்டும். குடும்பமாக சேர்ந்து வீட்டில் உட்கார்ந்து அதிகாலையிலையும் மாலையிலையும் தேவனை தேட வேண்டும். நீங்க தேவனை தேடுவீர்களானால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேடாதிருக்கிறவர்களுடைய நிலை என்னங்கிறத சொல்றதை விட தேடினவங்களுடைய நிலை என்னன்னு சொல்லிட்டேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிச்சு முடிக்க போறோம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம்.